Hello guys, again welcome back to my channel. இன்றைக்கி நாம நம்மளுடைய சிஸ்டம்க்கு இப்போ ரீசெண்டாக பை பண்ணியிருந்த இந்த INTEX UPS பற்றின ஒரு ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ மேக் பண்ணுறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரீசன் அப்படின்னு பார்க்க, நான் இந்த UPS வாங்குறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஏதாவது வீடியோ இருக்கா ரெஃபரன்ஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது யூடியூப்பில் வந்து UPSக்கு பெருசாக எந்த ஒரு வீடியோஸ் அப்படிங்கிறதுமே இல்லை. அதுவும் பர்டிகுலராக இந்த மாடல் வந்து நான் எடுக்கலாம்னு டிசைட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஸ்பெசிஃபிக் மாடலை பற்றி ரிவ்யூ தேடும் பொழுதும் எந்த ஒரு ரிவ்யூஸ் அப்படிங்கிறதுமே இல்லை. ஸோ இன்றைக்கி நாம் இந்த UPSல என்னென்ன ஸ்பெக்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சேம் டைம் ரியல் டைமில் நம்ம வாங்கி நம்மளுடைய சிஸ்டம்க்கு அசம்பிள் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ நிமிஷம் வந்து பேக்கப் வருது, இதில் ஏதாவது ட்ராபேக் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம குயிக்காக பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், ஃபஸ்ட் எடுத்த உடனே இந்த UPSல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்க இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூஸ்ட் அண்ட் பல்க் AVR அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வேளை உங்கள் வீட்டில் வந்து வோல்டேஜ் ஏதாவது கம்மியாக வருது அப்படின்னா அதை பூஸ்ட் பண்ணி ஸ்டாண்டர்டாக ஒரே வோல்டேஜ் லெவலில் வந்து உங்களுக்கு வந்து சப்ளை வந்துக்கிட்டே இருக்கும். பட் இதில் ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது, அதை பற்றின டீட்டெயில்ஸாக அடுத்து சொல்கிறேன். ஸோ கேர்ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இதுக்கு அடுத்தமாக செகண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்க no load auto shut down அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து இதில் டிவைஸ் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா எந்த ஒரு லோடுமே யூஸ் பண்ணல, டிவைஸ் எதுவும் யூஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக UPS வந்து ஷட் டவுன் ஆகிரும். ஸோ அதை வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மேனுவலாக பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷட் டவுன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே ஷட் டவுன் ஆகிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து auto restart while AC recovering அப்படின்னு போட்டிருக்காங்க, அது காமன் தான். இதை தவிர்த்து Cold Start ஃபங்க்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏசி இன்புட் இல்லை அப்படின்னாலுமே, அதாவது பவர் சப்ளை இல்லை அப்படின்னாலும் பேட்டரியில் பேட்டரி பவர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஆன் பண்ணி பேட்டரி பேக்கப் எது எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகுமோ அவ்வளோ நேரம் உங்களால் வந்து டிவைஸை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஆஃப் மோட் சார்ஜிங் அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃப் மோட் சார்ஜிங் என்னன்னா, நீங்கள் டிவைஸ் எதுவும் யூஸ் பண்ணல, UPS of பண்ணி வச்சிருக்கீங்க பட்டனில் அப்படின்னாலும் சார்ஜ் ஆகும். ஸோ இதுவும் காமன் தான். இதுக்கு அடுத்ததாக DVR support இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது CCTV camera use பண்ணுறீங்க இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஸ்பெசிஃபிகேஷன் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்ல முடியாது. தென் இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல போனால் இவங்க 6 விஷயம் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த 6 விஷயம் இல்லை அப்படின்னா அது ஒரு UPSஏ கிடையாது, தூக்கி குப்பையில் தான் போடணும், அது வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு UPSக்கு பேசிக்காக இருக்க வேண்டிய எல்லா ஸ்பெக்குமே இதில் இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஓகே கேஸ், இப்போது இந்த UPSல இருக்கக்கூடிய ஹைலைட் ஸ்பெக் என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதை தவிர்த்து இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஃபீச்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த விதத்தில் நார்மல் வோல்டேஜ் இன்புட் சப்ளை வந்து 230 வோல்ட் கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நார்மலாக இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் மோஸ்ட்டாக இந்த சப்ளை தான் எல்லா வீட்டுக்குமே பாஸ் ஆகும். ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கு அடுத்தது இம்பார்ட்டண்ட்டாக அவுட்புட் வோல்டேஜ் வந்து இதில் எவ்வளோ வரும் அப்படின்னா சேம் 230 வோல்டேஜ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 230 வோல்டேஜ் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக அவுட்புட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ±10% வேரி ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ±10% அப்படின்னா 230 வோல்ட்டுக்கு 23 வோல்டேஜ் அப்படிங்கிறது கம்மியாகவும் வரும், அதிகமாகவும் வரும். அந்த விதத்தில் 207 வோல்டேஜும் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இல்லைனா 253 வோல்டேஜும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம வீட்டில் வர கரண்ட்டோடைய ஃப்ளக்சுவேஷன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்படிங்கும்போது இது எந்த அளவுக்கு அவங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பூஸ்ட் அண்ட் பல்க் AVR வந்து ஒர்க் ஆகுது, இவங்களுடைய டெக்னாலஜி ஒர்க் ஆகுதுங்கிறது தெரில. ஏன் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ±10% அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் போகுது. ஸோ அந்த பிரச்சனைக்காக தான், வோல்டேஜ் பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்ம யூபிஎஸ்சியே வாங்கி போடுறோம் சிஸ்டம்க்கு. ஸோ அப்படிங்கும்பொழுது இந்த பிரச்சனை எதுக்குன்னு தெரில. இதை தவிர்த்து அப்பப்போ கரண்ட் போயிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த பேக்கப் வந்து சேவ் பண்ண முடியாது. ஸோ நான் இம்பார்ட்டண்ட்டாக யூபிஎஸ் வாங்கினதுக்கான ரீசன் வந்து அதுதான். மற்றபடி பார்த்திங்கன்னா இது வோல்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு. பட் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது பேக்கப் வந்து இன்ஸ்டண்ட்டாக சேவ் பண்ணிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களுக்காக வேணும்னா குயிக்காக ஷட் டவுன் ஆனிச்சு அப்படின்னா மேபி சிபியூலையும் ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசன்னால் நீங்கள் பிசி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் யூபிஎஸ் இருக்கிறது ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். பட் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெக்கமெண்டேஷன் தான் இருந்ததுன்னா பெஸ்ட்டாக தான் இருக்கும். இதை தவிர்த்து நான் வாங்கின இந்த ஸ்பெசிஃபிக்கான இன்டெக்ஸ் மாடலில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி அப்படின்னு வர 12 வோல்டேஜில் 7AHல வந்து ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய பேட்டரி பேக்கப் அப்படின்னு பார்க்க 10 to 15 minutes அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து ரீசார்ஜ் டைம் வந்து இந்த பேட்டரி வந்து நீங்கள் ஃபுல் பண்ணோம் அப்படின்னா 6 ஹவர்ஸில் 90% ஆஃப் பேட்டரி வந்து உங்களால் ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென் இந்த யூபிஎஸ் வந்து எப்படிலாம் ஒர்க் ஆகும், உங்களுக்கு என்னென்ன டைமில் வந்து எப்படி எப்படிலாம் சவுண்ட் கிளிக் ஆகும், அந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இந்த யூபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே பட்டன் தான். இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூபிஎஸ் ஆன் ஆகும். அதாவது லோடுக்கு வந்து பவர் சப்ளை போகும். அப்படி இல்லை அப்படின்னா ஆஃபில் இருக்கும். பட் ஆஃபில் இருக்கும் போதும் சார்ஜ் ஆகும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தாச்சு. இப்போது இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இந்த யூபிஎஸ் இல்லாமல் யூஸ் பண்ணும்பொழுதும் சிஸ்டமில் ஏதாவது ஃப்ளிக்கர் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பார்த்தீங்களா, வோல்டேஜ் பிரச்சனை வரும்பொழுது. ஸோ அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியல, அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. பட் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பேக்கப் எடுக்காமல் விட்டுட்டீங்க, அதாவது சேவ் ஆஸ் கொடுத்து சேவ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவர் போணுச்சு, கரண்ட் போணுச்சு அப்படின்னா சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்த்து ஒருவேளை நீங்கள் காஸ்ட்லியாக பிசி பில்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேம்ஸில் டக்குன்னு போயிடலாம், இல்லைனா எஸ்எம்பிஎஸ் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு யூபிஎஸ் மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அவ்வளோதான். மற்றபடி நான் வாங்கின இந்த intex protector 725 அப்படிங்கிற மாடல். ஸோ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி பேக்கப் எவ்வளோ வருது அப்படின்னா, நான் வந்து மானிட்டர் வந்து டெல்லியில் 27 இன்ச் வச்சுருக்கேன். ஸோ இந்த மானிட்டருக்கும் ப்ளஸ் சிபியூ வந்து பார்த்திங்கன்னா Ryzen 5600 GT model வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ப்ராசஸர் அப்படிங்கும்பொழுது இந்த கான்ஃபிகரேஷனுக்கு நான் ஒர்க் பண்ணி ரெண்டர் அடிச்சிட்டு இருக்கும்பொழுது டோட்டலாக ஒரு மோர் தென் 15 மினிட்ஸ் வந்து எனக்கு பேக்கப் வந்து இனிஷியலாக வருது. ஸோ இப்போ இதை வாங்கி 2 வீக்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது. ஃபியூச்சரில் இன்னும் போக போக பேட்டரி பேக்கப் வந்து ட்ராப் ஆகும்பொழுது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரில.
அதே சமயத்தில் நான் மேக்ஸிமம் பேக்கப் டைம் வந்து செக் பண்ணல. ஸோ அரௌண்ட் நான் யூஸ் பண்ணி பார்த்தது ஒரு 18 மினிட்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து எனக்கு பேக்கப் சாலிடாக கிடைக்குது. ஸோ அது வந்து எனக்கு ஓகே தான். ஏன் அப்படின்னா இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ரேஞ்சை 10 to 15 minutes அப்படிங்கிறதான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்க மென்ஷன் பண்ணதை விட எனக்கு அதிகமான டைம் கிடைச்சது ஓகே, ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்களும் இந்த யூபிஎஸ்ஸை கன்சிடர் பண்ணலாம். ஸோ பை பண்ணுறதுக்கான லிங்க் வேணும்னா நான் அந்த வீடியோவிலே ஆட் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு விருப்பம் இருந்தது உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா வாங்குறதுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். ஸோ பேட்டரி பேக்கப்பில் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இதனால் அடிஷ்னல் பெனிஃபிட் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது குயிக்காக ஷட் டவுன் ஆகிறத வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அதர்வைஸ் ஃபைலை சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ இது ரெண்டு தான். ஓகே கேஸ், இதை தவிர்த்து இந்த யூபிஎஸ்ல மிஸ் பண்ண ஒரு சில விஷயம் அப்படின்னு பார்க்க இதனுடைய ப்ரைஸ் தான். ஸோ இந்த யூபிஎஸ்ஸை வந்து நான் 2500 ரூபாய்க்கு 2499க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ரேஞ்சில், அதாவது சிங்கிள் பேட்டரியில் 7AHல வரக்கூடிய அனைத்து பேட்டரி யூபிஎஸ் அப்படிங்கிறதுமே இந்த பட்ஜெட்டில் தான் இருக்கும், இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேம் டைம் இந்த யூபிஎஸ் வந்து நான் எதனால் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எங்கள் லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை இருக்கும். கிட்டத்தட்ட குரோர் கணக்கில் வந்து மந்த்லி டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடை. ஸோ அந்த கடையில் வந்து நிறைய இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் காம்போனன்ட் சேல் பண்ணுறவங்க வந்து பெரிய பெரிய பல்க் ஆர்டர்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த கடையில் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம்க்கு வந்து இந்த யூபிஎஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கடையில் அதை வச்சுருக்காங்க அப்படின்னா மேபி குவாலிட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீசனால் ஸோ நான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேனே தவிர வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வேறு கூட ட்ரை பண்ணிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் யூபிஎஸ் எல்லாம் ஒரே யூபிஎஸ் தான். நம்ம போய் பார்க்கும்பொழுது இந்த மேலே இருக்கிற பிரிண்ட்டை மட்டும்தான் வெவ்வேறு மாதிரி மாற்றி வச்சு வெவ்வேறு பிராண்ட் நேமில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி உள்ளே இருக்கக்கூடிய மேட்டர் ஆகட்டும், இந்த பட்டன் பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், அவுட்ரு ஏபிஎஸ் பாடி ஆகட்டும், இது எல்லாமே கிட்டத்தட்ட எல்லா யூபிஎஸ்லையுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, நிறைய இருக்குது. சேம் டைம் சைஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்பேக்டான சைஸ் தான். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், தெரிஞ்சிருக்கும். அதாவது இது எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் என்றைக்கு சிஸ்டம் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ சின்ன வயசுலேருந்தே மினி யூபிஎஸ் அப்படின்னாலே இந்த சைஸில் தான் வந்துட்டுருக்கு. ரொம்ப சின்ன சைஸ் தான். நீங்கள் வந்து ஏபிசின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிராண்ட் போனீங்க அப்படின்னா மட்டும்தான் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் டவர் மாடல் மாதிரி இவ்வளோ ஹைட் வந்துடும். ஸோ இது பொறுத்த வரைக்கும் சின்ன ஹைட்டு தான், ஒரு 4 இன்ச் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக வச்சுக்கலாம். அதே சமயத்தில் ப்ளக் பாயிண்ட் அப்படின்னு வர இதில் பேக் சைடு வந்து 3 கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து VGuard போனீங்க அப்படின்னா சேம் இதே யூபிஎஸ் வந்து 4 ப்ளக் பாயிண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. சேம் டைம் VGuardல உங்களுக்கு 7.2 AH பேட்டரி வந்து கிடச்சிரும். மேபி அது வந்து வேறு பேட்டரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கும்பொழுது கூட கரண்ட் போயிடுச்சு. பட் இருந்தாலும் எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி ஷட் டவுன் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த யூபிஎஸ் அப்படிங்கிறது. ஓகே கேஸ், இன்றைக்கி பார்த்து இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபியூச்சரில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கண்டினியூஸாக அந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். Okay guys, thank you.